உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் எதிரொலி. annamalai தலைமையில் புதிய குழுவை களத்தில் இறக்கும் amithsha. எக்கு தப்பாக வார்த்தை விட்டு எக்கச்சக்கமாக சிக்கப்போகும் எடப்பாடி. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் amithsha இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தப் போகிறார். அதனால்தான் அதிமுகவை மீண்டும் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்கும் amithsha இன்னும் பல முக்கிய கட்சிகளுடன் தீவிரமான பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள டீமை களத்தில் இறக்கி மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை அறிவதை விட வேற்று மாநிலத்தைச் சேர்ந்த டீமை களமிறக்கலாம் என்று சமீபத்தில் டெல்லியை சேர்ந்த ஒரு டீமை தமிழகத்தில் களமிறக்கியிருக்கிறார் amithsha. அப்போது திமுக ஆட்சி மீது பெரிய அளவில் அதிருப்தி இருப்பதை தெரிவித்திருக்கும் அவர்கள், அதிமுக பாஜக கூட்டணி மேலும் சில கட்சிகளுடன் களமிறங்குவதால் திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலை கொடுக்க போகிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் உதவியுடன் அதிமுக அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி இணைந்ததால் திமுகவுக்கு கொங்கு மண்டலத்தில் ஓரிரு தொகுதியில் கிடைப்பது அரிது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிமுகவின் செல்வாக்கு குறைவாக இருப்பதோடு பாஜகவுக்கு முன்பை விட செல்வாக்கு அதிகரித்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுகவிலிருந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை வெளியேற்றி இருப்பது அந்த கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் இருவருமே தென் மாவட்டங்களில் பல முக்கிய தொகுதிகளில் ஓட்டுகளை பெரிய அளவில் பிரித்து விடுவதால் அது திமுகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தும் என்றும் கூறியிருக்கிறார்கள். என்னதான் அதிமுக பாஜக ஓட்டுகள் இணைந்த போதும் தென் மாவட்டங்களில் அவர்கள் முக்குலத்தோரின் வாக்குகளை முழுமையாக பிரிப்பது இந்த கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அந்த சர்வே முடிவில் தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக அதிமுக உடைந்திருப்பது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பலவீனத்தை ஏற்படுத்தும். அதோடு அவர்கள் பாஜக கூட்டணிக்கு வராமல் வேறு கூட்டணியில் இணைந்தாலும் அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருக்கு அவர்களுக்கு செல்வாக்கு உள்ள தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமியை கேட்டுக்கொள்ள திட்டமிட்டுள்ளாராம் amithsha. மேலும் ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை தனி கட்சி தொடங்கி விஜய் கூட்டணியில் இணைவது போன்று பேசி வந்தாலும் பாஜக அவரை கண்டுகொள்ளாததால் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். ஆனால் amithsha எப்போது அழைப்பு விடுத்தாலும் உடனே ஓடி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இணைந்து விடுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் கண்டிப்பாக தேவை என்று எடப்பாடி பழனிசாமியிடத்தில் அழுத்தம் கொடுக்க amithsha திட்டமிட்டு இருப்பதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அது மட்டுமின்றி பாஜகவின் வாக்கு வங்கி இந்த முறை இன்னும் அதிகரித்திருப்பதோடு வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும் என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதிகளை கண்டறிந்து அந்த தொகுதிகளில் பாஜக போட்டியிடுவது என்றும் amithsha திட்டமிட்டுள்ளார். அதனால் இன்னும் ஓரிரு மாதங்களில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தலைமையில் ஒரு குழுவை அவர் களமிறக்கப் போகிறாராம். இந்த குழுவினர் கடந்த தேர்தலில் பாஜக இரண்டாவது இடம் பிடித்த தொகுதிகளை பட்டியலிட்டு அந்த தொகுதிகளில் இப்போது மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, மீண்டும் பாஜக வலுவான கூட்டணியுடன் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா என்பதை ஆராயப் போகிறார்களாம். அது மட்டுமின்றி இப்படி பாஜகவின் வாக்கு வங்கி அதிகமாக உள்ள தொகுதிகளில் எந்த வேட்பாளரை நிறுத்தினால் வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது என்பதையும் அங்குள்ள மக்களிடத்தில் சர்வே நடத்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அண்ணாமலைக்கு amithsha ஒரு முக்கிய அசைன்மெண்ட் கொடுக்க போகிறாராம். அதனால் கடந்த காலங்களை விட இந்த முறை திட்டமிட்டு களத்தில் இறங்க முடிவெடுத்துள்ள பாஜக திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் எந்தெந்த தொகுதியில் அதிகமாக உள்ளது என்பதையும் பட்டியல் போட போகிறார்களாம். திமுகவுக்கு எதிரான மக்கள் என்றால் கண்டிப்பாக அவர்கள் அதிமுக பாஜக கட்சிகளுக்குத்தான் அதிகப்படியான ஓட்டுகளை போடுவார்கள். அதனால் அந்த தொகுதிகளை தேர்வு செய்யும் போது வெற்றி வாய்ப்புகள் எளிதாக அமையும் என்பதனால் அதுபோன்ற தொகுதிகளையும் இந்த முறை பாஜக கணக்கில் எடுத்து களத்தில் இறங்கப் போகிறதாம். மேலும் அடுத்த முறை amithsha தமிழகம் வரும்போது எடப்பாடி பழனிசாமியை அழைத்து கூட்டணி குறித்து இன்னும் சில முக்கிய விஷயங்களையும் பேசப்போகிறாராம். முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதாக சொல்லும் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகளும் கூட்டணி ஆட்சி என்பதால் உறுதியாக இருக்கிறார்கள். அதற்கு அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தால் இன்னும் பெரிய அளவில் தேர்தல் பணியாற்றி வெற்றிக்கு வழிவகுப்பார்கள் என்பதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் அனைத்து கட்சிகளுக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்றும் அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமி இடத்தில் பதிவு செய்வதற்கும் amithsha முடிவெடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல என்று எக்குத்தப்பாக வார்த்தை விட்ட எடப்பாடி அடுத்து அமித்ஷாவிடத்தில் எக்கச்சக்கமாக சிக்கப்போகிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, இந்தியாவை பிளாக்மெயில் செய்கிறதா america? இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்த donald trump. அமெரிக்க அதிபர் donald trump கடந்த ஏப்ரல் மாதம் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் மீது வரி விதிப்பை அதிகப்படுத்தப் போவதாக கூறியவர் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அதை நீடிப்பதாகவும் அறிவித்திருந்தார். அதோடு அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியா அதிகபட்ச வரியை விதிப்பதாகவும் அதிருப்தியை தெரிவித்திருந்தார். மேலும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுடன் இந்தியா வர்த்தகம் செய்து வருவதை எதிர்த்த donald trump அடுத்து இந்தியாவுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக தற்போது அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியா எப்போதுமே அமெரிக்காவின் நல்ல நண்பன் என்றாலும் இந்தியாதான் அமெரிக்காவுக்கு அதிகப்படியான வரியை விதித்து வருகிறது. அதோடு ரஷ்யாவிடம் ராணுவ பொருட்களை வாங்கும் இந்தியா சீனாவிடம் எரிபொருட்களை வாங்குகிறது. குறிப்பாக உக்ரைன் மக்களை ரஷ்யா கொன்று குவிக்கும் வேளையில் ரஷ்யாவிடம் இந்தியா வர்த்தகம் செய்து வருகிறது. இது நல்லதுக்கு அல்ல என்று கூறியிருக்கும் donald trump வருகிற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு இருபது சதவீதம் கூடுதல் அபராத வரி விதிக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறார். இப்படி இந்தியாவை நல்ல நண்பன் என்று கூறியுள்ள அமெரிக்க அதிபர் ரஷ்யா, சீனாவுடன் இந்திய வர்த்தக ரீதியான உறவு வைத்திருப்பது தனக்கு பிடிக்கவில்லை என்றும் வெளிப்படையாக தெரிவித்திருப்பவர் இப்போது அதிகப்படியான வரி விதித்திருப்பது டெல்லி வட்டாரங்களில் america மீதான அதிருப்தியை அதிகப்படுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை குறைத்துவிட்டு வேறு நாடுகளுடன் வைத்துக் கொள்ளலாம் என்றும் டெல்லி மேலிடம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்தியா பாகிஸ்தான் போரை தான் நிறுத்தியதாக தொடர்ந்து அமெரிக்க அதிபர் கூறி வரும் நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு எந்த வெளிநாடுகளும் காரணம் அல்ல, பாகிஸ்தான் மண்டியிட்டதால் இந்த போர் நிறுத்தப்பட்டது என்று பிரதமர் modi நேற்று முன்தினம் மக்களவையில் பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, இந்துக்கள் பயங்கரவாதிகளாக இருக்க வாய்ப்பே இல்லை, rakhul gandhiக்கு amithsha பதிலடி. கடந்த சில தினங்களாக மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த காரசார விவாதம் நடைபெற்று வருகிறது. அது குறித்து எதிர்க்கட்சிகள் கேட்கும் கேள்விகளுக்கு பிரதமர் modi யும் amithshaவும் அதிரடியாக பதில் கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வருவதால் கடுமையான மோதல் வெடித்து வருகிறது. இதன் காரணமாக கடந்த காலங்களில் பாகிஸ்தானுக்கு எப்படியெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஆதரவாக செயல்பட்டார்கள் என்பது குறித்த பல தகவல்களை வெளியிட்டு rakhul gandhi Sonia காந்திக்கு கடுமையாக அதிர்ச்சியை கொடுத்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி amithsha பேசும்போது இந்துக்கள் ஒருபோதும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட மாட்டார்கள், ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியோ இந்துக்களை பயங்கரவாதிகள் போன்று சித்தரிக்கிறார்கள். அப்படி சொல்லும் இவர்கள் அது குறித்து ஒரு ஆதாரத்தை வெளியிட முடியுமா? இன்றைக்கு நாட்டில் யார் பயங்கரவாதம் செய்கிறார்கள் என்பதை உலகமே அறியும். அப்படி இருக்கும்போது இந்த காங்கிரஸ் கட்சி சம்பந்தமே இல்லாமல் இந்து மக்கள் மீது அவதூறு பரப்புவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியுள்ள amithsha, பயங்கரவாதம் குறித்த விவகாரங்களில் பாரதிய ஜனதா கட்சியை கேள்வி கேட்க காங்கிரஸ் கட்சிக்கு எந்த தகுதியும் இல்லை. நம்முடைய பிரதமர் நரேந்திர modi எதிரிகளுக்கு பிரமோஸ் ஏவுகணைகளால் எதிர்வினை ஆற்றக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு தலைவர். அதனால் எந்த ஒரு அச்சுறுத்தல்களும் இந்தியாவை எதிர்கொள்ள முடியாது. இன்றைக்கு நாம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் காரணமாக பயங்கரவாதம் என்பது அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அதை கூடிய சீக்கிரமே முழுமையாக அறுத்து எறிவோம். அதனால் யாரையோ காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் உள்ள இந்துக்களை பயங்கரவாதிகள் போன்று காங்கிரஸ் கட்சி சித்தரிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று rakhul gandhiயை நோக்கி கடுமையாக சீறியுள்ளார் மத்திய அமைச்சர் amithsha.
மு க ஸ்டாலினை சந்தித்த O P S Premalatha Vijayakanth. சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திமுக கூட்டணிக்கு மேலும் பல கட்சிகளை இழுக்கும் முயற்சியில் மு க ஸ்டாலின் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் அப்பல்லோ மருத்துவமனையில் பேஸ்மேக்கர் என்ற கருவியை பொருத்திவிட்டு தற்போது அவர் ஓய்வெடுத்து வரும் நிலையில் பல அரசியல் பிரபலங்களும் அவரை சந்தித்து நலம் விசாரித்து வருகிறார்கள். அந்த வகையில் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக திமுக என எந்த கூட்டணிக்கு செல்வது என்று இன்னும் முடிவெடுக்கவில்லை என கூறி வரும் பிரேமலதா விஜயகாந்த் நேற்று மு க ஸ்டாலினை அவரது வீட்டில் சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார்.
இந்த சந்திப்பில் அரசியல் பேசவில்லை என்று பிரேமலதா மீடியாக்களிடம் கூறினாலும் அவர்கள் கூட்டணி குறித்து பேசியிருப்பதாக திமுக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோன்று இன்று அடையாறு பூங்காவில் மு க ஸ்டாலின் நடைபயிற்சி செய்தபோது அங்கு சென்ற முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவரை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். இது நலம் விசாரிப்பாக இருந்தாலும் கூட தற்போது பாஜக கூட்டணி ஓபிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதால் அவர் விஜய் கூட்டணிக்கு செல்ல இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நேரத்தில் அவர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசியிருப்பதும் கூட்டணி சம்பந்தமான விஷயமாகவே இருக்கலாம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.